ஹாய் கைஸ், இன்றைக்கான வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான சத்து மாவு பணியாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா பழுத்த வாழைப்பழமாக அஞ்சு பழம் எடுத்திருக்கேன். பழுத்திருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கூடவே சத்து மாவு டூ ஃபிஃப்டி எம்எல் சத்து மாவு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எந்த சத்து மாவு இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எம்எல் நாட்டு சர்க்கரை, கால் ஸ்பூன் சோடா உப்பு, கால் ஸ்பூன் நார்மல் உப்பு, ஃப்ளேவருக்கு ஒரு ஏலக்காய், ஒரு எக்கு, இவ்வளவும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பணியாரக்கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கீ ஊற்றிக்கோங்க. கீ பார்த்தீங்கன்னா நான் ஹோம்மேட் கீ தான் யூஸ் பண்ணுறேன். கீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணுங்கள். Two fifty M L one seventy. பணியாரக்கல் பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன், இது நான் அண்ணாச்சி ஆப்லேருந்து வாங்கியிருந்தேன். பணியாரக்கல்ல மாவு ஊற்றி மூடி வச்சிங்கன்னா ஒரு த்ரீ மினிட்ஸ்லேயே அது வந்து குக் ஆகிரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் மேலே கீ ஊற்றிக்கிட்டு உங்களுக்கு தேவைன்னா கீ ஊற்றுங்க, இல்லைன்னா அதை அப்படியே மாற்றி போட்டு கூட ஒரு டூ மினிட்ஸில் வேக வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சத்து மாவு சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு நீங்கள் சத்து மாவை இப்படி கூட ஒரு பணியாரமாக செஞ்சு கொடுக்கலாம். சோடா உப்பு வேண்டாம்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு பண்ணலாம். Subscribe for useful video.